அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் தை பதினேழாம் நாள், இன்று வியாழக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் ஊழ், குறள் முன்னூற்றி எழுபத்தி ஐந்து. நல்லவை எல்லா அம் தீயவாம், தீயவும் நல்லவாம் செல்வம் செயற்கு. தெளிவுரை: செல்வம் சேர்க்கும் முயற்சிக்கு ஊழின் வகையால் நல்லவை எல்லாம் தீயவையாகவும் தீயவையெல்லாம் நல்லவையாகவும் ஆதலும் உண்டு. இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று நீங்கள் போகும் இடமெல்லாம் உங்கள் மதிப்பு மரியாதை உயரும். நீங்கள் செய்து வரும் தொழிலில் புதிய முயற்சிகள் எடுப்பீர்கள். தொழிலில் லாபம் பெருகும். தொழில் சிந்தனை சிறப்பாக இருக்கிறது உங்களுக்கு. தொழிலுக்காக பலரை விரோதிக்கவும் நேரும் என்று. இன்று தொலைதூர பயணங்கள் சென்று வருவீர்கள். சுய தேடுதலுக்காக பயணங்களும் செல்வீர்கள். சிலர் வீடு மாற்றி வேறு வீட்டிற்கு குடிபெயர்வீர்கள். நிர்வாக திறமை மற்றும் பொறுப்புகளை புரிந்து செயல்படும் உங்களுக்கு பெரிய மனிதர்களின் நட்பும் அறிவுரைகளும் கிடைக்கும் என்று. சொத்துக்கள் வாங்குவீர்கள். அதற்கான அமைப்பு உண்டு என்று. சிலருக்கு பூர்வீக சொத்துக்களும் வரும். தொழில் ரீதியான சிக்கல்களையும் வழக்குகளையும் சந்தித்து விவாதங்கள் ஏற்படும் என்று. சுய கௌரவம் தொடர்பாக சதா எதிர்பார்ப்புடனே இருப்பதாலோ என்னவோ இன்று பல அவமானங்களை கடந்தும் வருவீர்கள். வாழ்வின் பொருளை உணர ஆவல் ஏற்படும். ஞான மார்க்க சிந்தனை தோன்றும். அனைத்தின் மீதும் ஈடுபாடு இல்லாது போகும் மனசு. எதையும் எளிதாக எடுத்துக்கொள்ளும் மனப்பக்குவமும் வரும் இன்று. குழந்தை பிறப்பு எதிர்பார்ப்பு குடும்பத்தில் சற்று சந்தோஷத்தை குலைக்கத்தான் செய்யும். சிலர் மருத்துவ மூலம் குழந்தைக்கு முயற்சி செய்வார்கள். நீங்கள் இன்று மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் கெட்ட பெயர் மற்றும் சங்கடங்களை நீங்களாகவே ஏற்படுத்திக் கொள்வீர்கள். கவனம் இருக்கட்டும். குடும்பத்தில் தீ விபத்து மற்றும் மின் கசிவினால் விபத்து ஏற்படலாம். கவனம் வேண்டும். கணவரோடு கூட பிரச்சனைகள் ஏற்படும். உங்களால் புரிய வைக்கவும் முடியாது எதையுமே அவருக்கு என்று. சிலருக்கு நீங்கள் செய்யும் தொழில் தொடர்பான நோய்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. மற்றபடி இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் சிறுநீரக தொற்று, சர்க்கரை நோய், சுரப்பிகள் பிரச்சனை, கண் சார்ந்த பிரச்சனை, இரத்த சோகை மற்றும் குறைந்த இரத்த அழுத்த சிக்கல், காலில் நரம்பு பிரச்சனை மற்றும் மரபு வழியாக வரும் பிரச்சனைகளை இன்று எதிர்கொள்ள நேரும். சகோதரர்கள் வழியாக சொத்து சம்பந்தமான வழக்குகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஆனால் அது பேச்சுவார்த்தை மூலம் முடிவுக்கு கொண்டு வர முடியும்.
உடல் ரீதியாகவோ அல்லது உறவு ரீதியாகவோ திடீரென குடும்பத்தில் குழப்பம் உருவாகி நிம்மதியை இழக்க வைக்கும். அதை சரி செய்ய இயலாது. சில காலங்களுக்கு பின் அதாகவே சரியாகும். நீங்கள் எவ்வளவு தேடினாலும் தற்போது விடை கிடைக்காது. காசு விஷயத்தில் கணக்கு பார்க்கும் உங்களிடம் இன்று பொருளாதாரம் தொடர்பான ஆலோசனைகளை கேட்பார்கள். திருமணத்திற்கு பார்க்கும் வரன் நீங்கள் இருக்கும் பகுதிக்கு வடக்கு திசையிலிருந்து வருவார்கள். ஊர் சற்று தூரமாக இருக்கும். இன்றைய சமையலில் பீர்க்கங்காய், வெள்ளரிக்காய், வெள்ளை பூசணி, பாகற்காய், சுண்டல், தேன், கோவைக்காய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று சிவப்பு, மஞ்சள், சாம்பல் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.